இன்றைய ஹாலிவுட் திரையுலகில் ஒரு பெரும் துயரம் செய்தி பரவி வருகிறது. 79 வயதான உலகளாவிய புகழ் பெற்ற நடிகை diane keaton உடல்நலக் குறைவால் நேற்று காலமானார். அவரது மறைவு திரையுலகில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்களின் மனதில் ஒரு ஆழ்ந்த இரங்கலை ஏற்படுத்தியுள்ளது. 50 ஆண்டுகளுக்கும் மேலான திரைப்பயணத்தில் அவர் உருவாக்கிய கதாபாத்திரங்கள், நடிப்பின் நுணுக்கங்கள் மற்றும் கலைக்கான அவரது அர்ப்பணிப்பு இன்று வரை பேசப்படும் அளவிற்கு ஆழமாக்கியிருக்கிறது. 1970ஆம் ஆண்டு திரையுலகில் தனது பயணத்தை துவங்கிய diane Keaton the Godfather படத்தின் மூலம் உலகம் அறிந்த நடிகையாக மாறினார். அந்த படத்தில் கே என்ற கதாபாத்திரத்தில் அவர் காட்டிய உணர்ச்சி மிகுந்த நடிப்பு ரசிகர்களின் மனதில் நிலைத்துவிட்டது. பின்னர் அனி ஹால் திரைப்படத்தில் அவர் நடித்தது அவருக்கு ஆஸ்கர் விருதை பெற்று தந்தது. இந்த இரண்டு படங்களும் அவரை ஒரு கலைஞராக மட்டுமல்ல, ஒரு கலாச்சார சின்னமாகவும் உயர்த்தியது. அதனைத் தொடர்ந்து Father of the Bride, Book Club, Something Gotta Give, Summer Camp போன்ற பல்வேறு வெற்றி படங்களில் அவர் நடித்துள்ளார். ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் அவர் காட்டிய தனித்துவம் அவரது நடிப்பின் பரந்த பரிமாணத்தை ஏற்படுத்தியது. எமி விருது, கோல்டன் குளோப் உள்ளிட்ட பல விருதுகளை அவர் வென்றுள்ளார். ஆனால் விருதுகளுக்கு அப்பாலும் ரசிகர்களின் மனதில் அவர் பெற்ற இடம்தான் உண்மையான வெற்றி. அவரது மறைவுக்கு பின்னால் கடந்த சில மாதங்களாக அவர் உடல்நல பாதிக்கப்பட்டு இருந்ததாக தகவல் வெளியாகின்றது. வயது முறிவு, உடல் சோர்வு மற்றும் சில நோய்கள் காரணமாக அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. அவரது குடும்பத்தினர் அவர் அமைதியாக குடும்பத்தினரின் நடுவில் இருந்தபடி இறந்தார் என தெரிவித்துள்ளனர். அவரது மறைவுக்கு பிறகு சமூக ஊடகங்களில் திரையுலகினர், ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். Woody Allen, Al Pacino, Meryl Streep உள்ளிட்ட பல பிரபலங்கள் அவர் ஒரு காலத்தில் உருவாக்கியவர். அவரை இழப்பது எங்களுக்கே ஒரு பெரும் இழப்பு என கூறியுள்ளனர். ரசிகர்கள் அவர் போனாலும் அவரது கலை வாழும் என அவரது படங்களை மீண்டும் பார்த்து அவரை நினைவு கூர்ந்து வருகின்றனர். diane keaton பெண்கள் நடிப்புக்கு ஒரு புதிய அடையாளம் அமைத்தவர். அவர் தனது வாழ்க்கை முழுவதும் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் மற்றும் உணர்ச்சியாகவும் கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்துள்ளார். அவர் ஒரு நடிகையாக மட்டுமல்ல, ஒரு எழுத்தாளராகவும் இயக்குநராகவும் திகழ்ந்துள்ளார். அவரது வாழ்க்கை, கலை மற்றும் பார்வை எதிர்கால நடிகைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.